Vedan തന്റെ അമ്മയെ അടയാളപ്പെടുത്തുന്നത് എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളെ ജാഫ്നയിൽ നിന്ന് ആരോ തുരത്തി. ജാഫ്ന ശ്രീലങ്കയുടെ തലസ്ഥാനമാണെന്നും ശ്രീലങ്കയിൽ നിന്ന് പലായനം ചെയ്യപ്പെടേണ്ടി വന്ന അഭയാർത്ഥികളിൽ ഒരുവളാണ് തന്റെ അമ്മ എന്നും.
கேரளாவிலிருந்து ஒலித்த ஒரு குரல், வேகமும் வீரமும் தாகமும் கொண்டு ஒலித்த ஒரு குரல். இன்றைய உலக நாடுகளினுடைய ஊடகங்கள் அந்த குரலை பற்றி தேடிக்கொண்டிருக்கின்றன. யார் அந்த குரலுக்கு சொந்தக்காரன், அந்த கலைஞன் யார், அந்த இளைஞன் யார் அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய நாளிலிருந்து ஊடகங்கள் அனைவற்று அனைத்திலும் டிக்டாக்காக இருக்கலாம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே வந்து யூடியூப் அப்படி எல்லாத்துலேயுமே வந்து vedan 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 அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சர்ச் பண்ணி கொண்டிருக்காங்க, யார் இந்த vedan அப்படின்னு சொல்லி. அது ஒரு புறம் இருக்கு. அந்த vedan இலங்கையை சேர்ந்தவர், ஒரு இலங்கையை சேர்ந்த இளைஞர் அப்படின்னு சொல்லி நிறைய ஊடகங்கள் கருத்து வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலே அந்த இளைஞன் இலங்கையைச் சேர்ந்தவரா, இலங்கைக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு, அவருடைய பாடல்களிலே எழுச்சியும் புரட்சியும் போராட்டமும் கலந்திருப்பதற்கான காரணம் என்ன, அவருடைய பாடல்கள் வீழ்ந்து கிடக்கின்ற மக்களை எழுச்சிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றதுக்கான நோக்கம் என்ன, இவ்வாறான பல விடயங்களுக்கு ஒரு பதில் சொல்வதாகத்தான் இன்றைய வீடியோ உங்களுக்காக காத்திருக்கின்றது. கேரள மக்கள் தலையிலே வைத்து கொண்டாடக்கூடிய அந்த vedan என்கின்ற இளைஞன் யார், அவர் சம்பந்தமான முழுமையான விடயங்களை இன்றைய வீடியோவிலே உங்களுக்காக தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆகவே நம்ம சேனலுக்கு யாராவது புதுசுன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமான விடயம், வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
പോലൊരുത്തി എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളുടെ ഉദരത്തിൽ നിന്ന് ഉരുവം കൊണ്ടത് പരുത്തിയല്ലല്ലോ, എരിക്കും തീ പോലൊരുത്തൻ.
vedan
ആ ആ മനുഷ്യൻ.
vedan என்கின்ற ஒரு பெயர் மூலமாக இன்று அவர் உலகத்துக்கே அறியப்படுகின்ற ஒரு கலைஞராக மாறியிருக்கின்றார். ஒரு சொல்லிசை கலைஞராக, ரேப் இசை கலைஞராக, ஒரு பாடகராக, ரேப் பாடல் வரிகள் எழுதக்கூடிய ஒருவராக அவர் மாறியிருக்கின்றார், அறியப்படுகின்றார். இதற்கு காரணம் என்ன, இது சம்பந்தமான அவருடைய வரலாறைத்தான் இன்றைய வீடியோ நாங்கள் தற்பொழுது கொஞ்சம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இலங்கையிலே முப்பது வருட கால போராட்டம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு அசாதாரண சூழ்நிலை காலப்பகுதியில் இலங்கையில் இருந்த ஒரு இளம் பெண் யுவதி கடல் மார்க்கம் மூலமாக ஒரு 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 படகின் மூலமாக இந்தியாவுக்கு செல்கின்றார். அங்கே வாழ்வதற்காக, இங்கே வாழ முடியாது என்று துரத்தி அடிக்கப்பட்ட என்ற ஒரு பெயர் மூலம், ஒரு வேர்ட் மூலமாக அந்த பெண்ணை குறிப்பிடுகின்றார் vedan. அது அவருடைய தாயார் தான் துரத்தி அடிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அவ்வாறு போகின்ற போது இந்தியாவினுடைய திருச்சியில் திருச்சியில் வந்து அவங்க போய் வாழ்றாங்க. ஒரு வேலை செஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அங்கே திருச்சிக்கு வந்து ஒரு மலையாளி, கேரளாவை சேர்ந்த ஒரு மலையாளி வேலைக்காக வருகின்றார், கூலி வேலை செய்கிறதுக்காக. அந்த கூலி வேலையை செய்கிறதுக்காக வந்த மலையாளியை பார்த்து அந்த பெண் காதலித்து திருமணம் செய்து கொள்கிறாங்க. திருச்சியிலே கொஞ்ச நாள் வாழ்ந்ததுக்கு பிறகு அங்கே செட் ஆகலை. அதுக்கு பிறகு மதுரைக்கு போகிறாங்க. மதுரையிலே சிறிது காலம் வாழ்ந்து உண்மையிலே ரொம்பவுமே கஷ்டம், குடும்பத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போக முடியாத ஒரு நிலைமையில் வாழ்கிறாங்க. அவ்வாறு இருந்தபோது அந்த ஆணினுடைய அந்த இளைஞனுடைய ஊராக கருதப்படுகின்ற கேரள மாநிலத்தினுடைய திரிசூருக்கு அவங்க போகிறதுக்கு ரெடியாகி அங்கே போய்த்தாங்க. சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஒரு வீடு வாசல் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. புறம்போக்கு நிலம் என்று கூறுவார்கள் அந்த இந்தியாவில். இந்தியாவில் வந்து புறம்போக்கு நிலம், அரசுக்கு சொந்தமான நிலங்கள். ஆனால் மக்களை வந்து அங்கே டெம்பரரியாக ஒரு ஒரு டெம்பரரியாக வாழக்கூடிய ஒரு நிலை வந்து அங்கே காணப்படும். அதில் வந்து ரயில்வே புறம்போக்கு நிலம் எனப்படுகின்ற ரயில்வே ட்ரக்குக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சில சில சிறு நிலத்துண்டுகள், சின்ன ஒரு குடிசையை போட்டு அங்கே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அங்கே தான் வேடன் வந்து பிறந்ததாக சொல்லப்படுகிறது திருச்சூரில். ஆகவே வேடன் வந்து குடும்பத்தில் வந்து இரண்டாவது ஆண்மகன். அவங்களுக்கு மூணு பிள்ளைகள், ரெண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும். அதில் ரெண்டாவது ஆண்மகன் தான் வேடன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவ்வாறு இருந்தபோது தொடர்ச்சியாக பாடசாலைக்கு போகிறது, கல்வி கற்கின்றது என்றதெல்லாம் ஒரு சாத்தியமில்லாத விடயமாக மாறிக்கொண்டிருந்த போதிலும் வேடன் வந்து தொடர்ச்சியாக ஸ்கூலுக்கு போகிறார். போய்த்து இடைப்பட்ட டைமில் அந்த மற்ற நேரங்களில் வந்து அவருடைய வீட்டுக்கு அந்த குடிசைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்கள், ஆறுகள், மலைகள், காடுகள் இப்படியான இடங்களில் வந்து அவர் கூடுதலாக அந்த நாய்களோட வாழ தொடங்குறார். நாய்க்குட்டி இப்படியான இதுகளோட வாழ தொடங்குறார். வாழ தொடங்குனா அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுறார். அங்கே வந்து அவருக்கான ஒரு பொழுதுபோக்கு. இப்போ நாங்கள்லாம் பொழுதுபோக்குக்கு டிவி பார்ப்போம், ஃபோன் பார்ப்போம். அதே மாதிரி அவர் வந்து பொழுதுபோக்குக்கு அங்கே இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளோட சேர்ந்து அந்த இடத்துக்கு, அந்த ஆறுகள், குளங்கள் இருக்கக்கூடிய, மலைகள் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு சென்று தன்னை ஒரு வேடன் போல மாறி, அந்த வேடன் போல வில் அம்பெல்லாம் செய்து கொண்டு அங்கிருந்து விளையாடி கொண்டிருப்பார். அந்த பையன் பேர் வந்து, அதாவது வேடன் பேர், உண்மையான பேர் வந்து ஹிரன்ராஜ் முரளி. அவங்களோட அப்பாவோட பேர் வந்து முரளி நினைக்கிறேன். ரைட். அப்போ ஹிரன்ராஜ் என்று அவரை யாருமே கூப்பிட்றதில்லை. வேடன் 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பழகிட்டாங்க. அதனால் ஒரு பட்ட பெயர் மாதிரியே போய்த்தவருக்கு வேடன் என்று சொல்லி. ஆகவே அண்டையிலிருந்து அவர் அந்த வேடன் என்ற புனைப்பெயரை தனக்கு வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாரு, தெரியல. இப்போ வந்து வேடன் என்றால் தான் எல்லாருக்குமே தெரியுது. இவ்வாறு இருக்கின்ற போது அந்த ஓய்வு நேரங்களில் வந்து புரட்சியும் ஒரு தாகமும் வீரமும் நிறைந்த வலி வரிகளை கொண்டு, அந்த வலிகள் சுமந்த வரிகளை கொண்டு ஒரு பாடல்கள் எழுதி வைத்திருக்கின்றார். ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அந்த பாடலில் எப்படி நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சரியான கஷ்டம். பொருளாதார தட்டுப்பாட்டில் ஒரு பிரச்சனையில் வாழக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பாடல் எழுதி ஒரு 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 கவ ஒரு கலைஞன் வெளியில் வாரதுன்றது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு விடயம். இவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்தில் அவருக்கு அந்த பாடலை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு ஆசை ஒன்று இருந்துச்சு. இப்போ அவருடைய பாடல்களில் ஏன் எழுச்சி, சமாதானம், அந்த போராட்டங்கள் சம்பந்தமான விடயங்கள் அதிகமாக வருது என்று சொன்னால், அவருடைய தாயார் இலங்கையைச் சேர்ந்தவர். இலங்கையினுடைய யாழ்ப்பாணம். அந்த டைமில் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு சிறுபான்மை இனத்துக்கும் பெரும்பான்மை இனத்துக்குமான ஒரு ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு உரிமைக்காகவும் தங்களுடைய இருப்புக்காகவும் பாடுபட்டு கொண்டிருந்த ஒரு தமிழ் இனத்தில் பிறந்த ஒரு பெண், அந்த பெண் யாழ்ப்பாணத்தில். ஆகவே அந்த பெண்ணினுடைய மூச்சு காற்றும் ஒவ்வொரு நேர சிந்தனையும் சுதந்திரம், அந்த தாகம், அது அது சம்பந்தமாக இருந்திருக்கும். அவர் வயிற்றில் இருக்கும்போது கூட அந்த நினைப்பாகவே இருந்திருப்பார் நினைக்கின்றேன். அதன் காரணமாக பிறந்த அந்த குழந்தையும் வேடனும் கூட எப்போதும் புரட்சியும் எழுச்சியும் நிறைந்த ஒரு தன்மையிலே காணப்படுகின்ற ஒரு தன்மை இருந்திருக்கலாம். அது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒரு தாய் தன்னுடைய வயிற்றில் ஒரு குழந்தையை சுமக்கும் போது அந்த தாய் என்ன நினைக்கின்றாரோ, அந்த தாய் என்ன அனுபவிக்கின்றாளோ, அந்த தாய் என்ன நினைக்கின்றாரோ அதே போன்றது அந்த குழந்தை பிறக்கும் என கூறுவார்கள். அதன் அடிப்படையில் தான் வீரமும் சுதந்திர தாகமும் நிறைந்திருந்த அந்த தாயினுடைய வலிகளோடு பிறந்திருக்கின்றான் வேடன் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கும்போது அவனுடைய பாடல்கள் மிகவும் புரட்சிகரமாக இருக்கின்றது. அதை வெளியிடுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. கேரளாவில் ஒரு இடத்துல வந்து ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துக்கு வேடன் போகிறான். வேடன் போய் பார்த்தா அங்கே வந்து புரட்சி சம்பந்தமான ஒரு அடக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் ஒரு உரிமைக்காக போராடுகின்ற ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் தன்னுடைய பாடலை வந்து ஒரு களமாக பயன்படுத்தி அந்த இடத்துல பாடலை பாடுறான். பாடின உடனே நிறைய பேர் அவருக்கு வந்து ஆதரவு தெரிவித்து தொடர்ச்சியாக இப்படி செய்து கொண்டிருங்க, எழுச்சி சம்பந்தமாக நீங்கள் செய்து கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை மேலும் மேலும் மோட்டிவ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, நாலு வருஷத்துக்கு முதல் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்ற ஒரு ஆல்பம் சாங் வேடன் மூலமாக வெளியீடு செய்யப்படுகின்றது. ரொம்பவுமே நான் நினைக்கிறேன் இப்போவும் கூட யூடியூப்பில் பதினாலு மில்லியன் ஓடி இருக்கு நினைக்கிறேன் அந்த பாட்டு. அப்படி ஒரு வைரலான சாங்காக மாறி யூடியூப் சேனல்லே மொத்தம் ஒரு பத்து பதினஞ்சு பாட்டு தான் இருக்கும். அவ்வளவும் மில்லியன் கணக்கில் ஓடின பாடல்களாக தான் இருக்கின்றன. அவ்வளவு ரசிகர்கள் அவரை வந்து தலையில் வைத்து கொண்டாட தொடங்குகின்றார்கள். இவ்வாறு இருக்கும்போது திடீரென்று அவரை பற்றி நாங்கள் பேசுறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், நேற்று முந்த நாளில் ஒரு மியூசிக் பிளாஸ்ட், ஒரு பெரிய ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் ஒன்று நடந்திருக்கின்றது. அந்த ப்ரோக்ராமில் வேடன் பாடலை பாடியிருக்கின்றார். அந்த பாடல் மூலமாக அவருடைய பாடல் வீடியோ வைரலாகி உலகம் எங்கிலும் வாழக்கூடிய மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கின்றது. வேடனுடைய பாடல் வரிகள் அழுத்தம் திருத்தமாக அவ்வளவு அழகாக அமைந்திருக்கின்றது. சொல்லப்போனால் ஒரு எழுச்சி, சாதாரணமான ஒரு மனிதனுக்கும் போராடக்கூடிய வகையில் அந்த பாடல்களினுடைய வரிகள் அமைஞ்சிருக்கு. மலையாளத்திலும் இடைக்கிடையே தமிழ்லையும் வந்து அந்த பாடல் வரிகள் வந்து இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இவ்வாறு எழுச்சிகள் நிறைந்த பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கும் போதும் கூட அங்கே வந்து நிறைய போலீஸ் பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் என்னெல்லாம் பல பிரச்சனைகளுக்குள்ளே முகம் கொடுத்திருக்கின்றார். ஒரு முப்பதே வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பிறந்தவர், ஒரு முப்பது வயதான ஒரு இளைஞர். அந்த காலகட்டத்துக்குள்ளே நிறைய குற்றச்சாட்டுகள், நிறைய பிரச்சனைகள் என்று சொல்லி நிறைய அவர் வந்து அனுபவித்து விட்டார். இப்பொழுது ஒரு மக்களினுடைய வீழ்ந்து கிடக்கின்ற, எழ முடியாமல் சுதந்திர தாகத்தோடு விழுந்து கிடக்கின்ற மக்களினுடைய ஒரு சமூகத்தினுடைய எழுச்சி குரலாக அவருடைய பாடல்கள் அமைஞ்சிருக்கு. அதன் காரணமாகத்தான் இன்றைய நாளில் வந்து உலகம் பூராக அவர் வந்து பிரபல்யம் அடைந்திருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. இதுதான் வேடன் சம்பந்தமான விடயங்கள். அவர் இலங்கையைச் சேர்ந்தவரா என்று கேட்கின்றவர்களுக்கு அவர் இலங்கையில் பிறக்கவில்லை. அவர் பிறந்தது வந்து திருச்சூர் கேரளாவினுடைய திருச்சூரில். ஆனால் அவருடைய தாய் ஒரு தமிழச்சி, ஈழ மண்ணினுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு தமிழ் பெண். அந்த தமிழ் பெண்ணினுடைய சுதந்திர தாகம், அந்த வேட்கை எல்லாமே வந்து வேடனுடைய பாடல் வரிகளிலே இன்றும் வீரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நிறைய பாடல்கள் அவர் வந்து பாதிக்கப்பட்ட சமூகம் மாத்திரமல்ல, ஒரு பாடலின் கூட ஒரு யானைக்குட்டி மனிதர்கள் தோண்டிய குழியில், மனிதர்களால் தோண்டி வைக்கப்பட்ட ஒரு குழியில் வீழ்ந்து வீழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு யானைக்குட்டிக்கு பாடக்கூடிய ஒரு பாடலையும் அவர் தந்திருக்கின்றார். உண்மையிலே அந்த பாடலையும் கேட்டால் அது யானைக்கில்லை, மனிதர்களுக்கும் சேர்ந்து பாடியது போன்றுதான் அந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளிலே நான் உங்களுக்கு தர நினைத்த வீடியோ. ரொம்ப நாளாக வீடியோ வந்திருக்காத சேனலில் ஒரு பர்சனல் சில பிரச்சனைகள் காரணமாக போட முடியல. இனி நடக்கக்கூடிய உலகிலே இலங்கையிலே நடக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை, சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறியணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய விடயங்களை உங்களுக்கு உடனுக்குடன் தாரதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இதுவரைக்கும் நீங்கள் தந்த ஆதரவை இனிமேலும் தொடர்ச்சியாக கண்டினியூவாக தாங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.